வணக்கம். இலங்கை நேரப்படி மிக தாமதமாக ஒரு நேரலை, குறிப்பாக ஜூன் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை இப்பொழுது பிறந்திருக்கிறது. பொசன் பூரணை தினமான இருபத்தோராம் தேதி இலங்கையிலே பல்வேறு இடங்களில் டான்ஸ்கள், அதுபோல சிறையடிக்கப்பட்ட பல்வேறு கைதிகளின் விடுதலை போன்ற பல்வேறு பேச்சுக்கள் இருந்தன. ஆனால் இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமாக அவதானிக்கப்பட்ட ஒரு விடயமாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்த ஒன்று, குறிப்பாக இலங்கையிலே இலங்கைக்கு வந்திருந்த இந்தியாவின் வெளியுறவு அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தமிழ் கட்சிகளுடன் நடத்திய பேச்சுவார்த்தை. இது பல்வேறு தரப்புகளை அவர் சந்தித்திருந்தார். ஒன்று இலங்கையின் தமிழ் கட்சிகள், வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் கட்சிகள், இதுபோல இந்திய வம்சாவளி கட்சிகள், இந்திய வம்சாவளி மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகள், எதிர்கட்சியும் அவர் சந்தித்திருந்தார். இது மட்டுமல்லாமல் இந்தியா ஹவுஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்தியா இல்லத்திலே அவரை சந்திக்க பல்வேறு பிரமுகர்களும் அப்பாயின்மெண்ட் எடுத்து, இல்லாவிட்டால் முன்கூட்டிய அப்பாயின்மெண்ட் எடுக்காமல் அவசர சந்திப்புகளாக பல்வேறு சந்திப்புகளை நடத்தியிருந்தார்கள். ஒரே நாளில் எத்தனை பேரை இயந்திர கதியில் விரைவு விரைவாக சந்தித்துவிட்டு ஜெய்சங்கர் நேற்றைய நாள், அதாவது இருபதாம் தேதி அவர் புறப்பட்டு போய்விட்டார். இப்போது நடந்த அந்த சந்திப்புகளில் பேசப்பட்ட முக்கியமான விடயங்கள், இதில் தமிழ் மக்களின் தீர்வு பற்றி பேசப்பட்ட விடயங்கள், அந்த தீர்வுகளுக்கான சாத்தியம் இருக்கிறதா என்று ஒரு சிறு சில விடயங்களை ஆராய வேண்டும், பகிர வேண்டும். நான் அறிந்த சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று யோசித்தேன். எனவேதான் இந்த நேரலை தாமதமாக வந்தாலும் சில முக்கியமான விடயங்களை கொண்டு வருவதற்கு எதுவாக அமையும் என்று நான் நம்புகிறேன். இப்போது மட்டக்களப்புக்கு ஒரு கிரிக்கெட் போட்டியில் நேர்முகவரனை வழங்க வந்திருக்கிறேன். இந்த இடத்துல மட்டக்களப்புக்கு இப்பொழுது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் விஜயம் செய்திருக்கிறார். கிழக்கு மாகாணத்தின் மிக முக்கியமான இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள பிரதேச செயலகம் கச்சேரியை திறந்து வைப்பதற்காக ஜனாதிபதி வருகை தந்திருக்கிறார். இதில் வேடிக்கையான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த கச்சேரி ஏற்கனவே திறந்து வைக்கப்பட்டு இங்கே ஓரளவுக்கு சேவைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அங்குரார்ப்பண ரீதியாக திறந்து வைப்பதற்கும் தேர்தல் மூலமான சில விடயங்களை இங்கே சாதித்து காட்டுவதற்காகவும் ஜனாதிபதி வருகை தந்திருப்பதாக கருதப்படுகிறது. ஜனாதிபதியின் வடக்கு விஜயங்கள் அதிகமாக பேசப்பட்டன. அங்கே அவர் சொல்லிய விடயங்கள் பல முக்கியமாக சொல்லப்பட்டன. இப்பொழுது கிழக்குக்கான தன்னுடைய பார்வையை திருப்பி இருக்கின்றார் ஜனாதிபதி. இங்கே கிழக்கிலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான அலை ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு ஆதரவானவர்கள் இரண்டு மூன்று பிரிவுகளாக பிரிந்திருக்கின்றார்கள் என்பதை அரசியல் ரீதியாக நாங்கள் பார்க்கிறோம். பிரதேச பிரதேசத்தின் மிக முக்கியமான இரண்டு பிரதி அமைச்சர்கள் இருக்கின்றார்கள், எஸ் வியாழேந்திரன் மற்றும் சிவநேசதுரை சந்திரகாந்தன். இரண்டு பேருக்கு இடையில் வெவ்வேறு விதமான கருத்துக்கள் இங்கே இருந்தாலும் ஜனாதிபதியோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள். இது போல ஜனாதிபதி தன்னுடைய கட்சியை இங்கே உயிர் பூட்டுவதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறார் என்று அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரலை செய்தி தொகுப்பிலே கலாநிதி எஸ் ஜெய்சங்கரின் விஜயம், அங்கே பேசப்பட்ட விடயங்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகள் தங்களுடைய தீர்வை பற்றி முன்வைத்த விடயங்கள், அவர் எழுப்பிய கேள்வி போன்ற பல்வேறு விடயங்கள், இதில் ஊகங்கள் எதுவும் கிடையாது. சொல்லப்பட்ட விடயங்களின் அடிப்படையில் இடம்பெற்ற சந்திப்பில் நடந்த விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று யோசிக்கிறேன். அதே போல நாடாளுமன்றத்திலே ஆற்றப்பட்ட உரையொன்றில் சரத் பொன்சேகா, இவர் இப்போது எதிர்கட்சி வரிசையிலே இருக்கின்ற ஒருவர், இவர் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். ஜனாதிபதி தேர்தல் ஒன்று இடம்பெற்ற வேளையில் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக களம் கண்டு இவர் வந்தார் என்று சொல்வோர் இன்று வரை இருக்கின்றார்கள். இல்லாவிட்டால் அந்த வாக்குகள் மூலமாக ஏதோ ஒரு மாற்றம் ஒன்றை செய்து இவரை தோற்கடித்தார்கள் என்று சொல்வோர் பல பேர் இருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்களை இவருக்கு சார்பாக வாக்களிக்குமாறு எங்களது தமிழ் கட்சிகள், எங்களது தமிழ் பிரதிநிதிகளை இவர் சார்பாக பிரசாரம் செய்திருந்தார்கள் என்பது வரலாற்றில் நாங்கள் மறக்க முடியாத ஒரு விடயம். பதிமூன்றாம் சட்ட திருத்தம் பற்றி இவர் சொல்லுகின்ற விடயங்களை கேட்கும் போது நாங்கள் எங்களது பல பேர் இவருக்கு வாக்களித்தோமா என்று சொல்லி நாங்கள் எங்களது தலையிலே நாங்கள் அடித்துக் கொள்ளும் அளவுக்கு இவர் உரையாற்றி இருக்கின்றார். இதிலே சஜித் பிரேமதாசவை தாக்கி இருக்கின்றார். சஜித் பிரேமதாசவை தாக்குவதற்காக இவர் பதிமூன்றாம் சட்ட திருத்தத்தை எதிர்த்தாரா, இல்லாவிட்டால் உண்மையாகவே சிங்கள மக்கள் மத்தியில் இந்த பதிமூன்றாம் சட்ட திருத்தம் முக்கியமான இடம் பிடித்துவிடக் கூடாது என்று சொல்லி யோசித்தாரா என்பதை பற்றி நான் சொல்லும் விடயங்களை வைத்து நீங்கள் அவதானிங்கள். இவரது நாடாளுமன்ற உரை முடிந்தால் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தால், இல்லாவிட்டால் எங்கேயாவது அவதானிக்கக்கூடியதாக இருந்தால் பெற்றுக் கொள்ளுங்கள். இதேவேளை இந்தியாவின் தமிழ்நாட்டின் கள்ளக்குறிச்சியில் இடம்பெற்ற கள்ளச்சாராய சாவுகள் பற்றிய சில முக்கியமான விடயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அவை பற்றியும் பார்க்கலாம். விரிவான செய்திகளுக்கு இப்பொழுது செல்வோம். குறிப்பாக இந்தியாவில் இருந்து வந்த இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் ஒரு அவசர சந்திப்பின் மூலமாக ஒரே நாளில் பல்வேறு தரப்புகளை சந்தித்து பல்வேறு விடயங்களை பேசிவிட்டு உடனடியாக விடைபெற்று போயிருக்கிறார். இதெல்லாம் வியாழக்கிழமை நடைபெற்று முடிந்த ஒரு விடயம். இந்த சந்திப்புகளில் பேசப்பட்ட பல்வேறு முக்கியமான விடயங்களை பற்றி பார்ப்பதாக இருந்தால், முதலில் தமிழ் கட்சிகளுடனான சந்திப்பு, வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளுடனான சந்திப்பு மிக முக்கியமானதாக இருந்தது. குறிப்பாக இந்த அட்டதிக்கு பாலகர்கள் போல எட்டு பேர் இதிலே ஒன்றாக கலந்து கொண்டிருந்தார்கள் என்பது மிக மிக சுவாரஸ்யமானது. பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த எட்டு பிரதிநிதிகள் ஒன்றாக அமைந்திருந்தார்கள். இதிலே தமிழரசு கட்சியைச் சேர்ந்த மூன்று பேர், மன்னிக்கவும் நான்கு பேர், தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, அண்மையில் இடம்பெற்ற வாக்களிப்பின் மூலமாக தெரிவு செய்யப்பட்டு பின்னர் அது பிற்போடப்பட்டதன் காரணமாக இப்போது வரை தலைவராக இல்லாமல் இருக்கின்ற ஸ்ரீதரன், நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இதில் சாணக்கியனின் சந்திப்பு இறுதி நேரத்தில் உறுதிப்படுத்தப்பட்டதாக தெரிகிறது. காரணம், ஆஹ் இரா சம்பந்தருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவர் ஏற்பட்ட சுகவீன காரணமாக அவரால் கலந்து கொள்ள முடியாமல் போக கிழக்கு மாகாணத்திலிருந்து மற்றொரு பிரதிநிதியாக சாணக்கியன் கலந்து கொண்டார். இதில் கவனிக்கக்கூடிய விடம், வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளில் சாணக்கியன் மட்டுமே கிழக்கு மாகாணத்திலிருந்து கலந்து கொண்ட ஒருவர். இதுபோல தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒரு அங்கத்துவ கட்சியாக முன்பிருந்த டெலோவை சேர்ந்த செல்வம் அடைக்கலநாதன், புளொட்டை சேர்ந்த தர்மலிங்கம் சித்தார்த்தன், அதுபோல ஜனநாயக தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த சி வி விக்னேஸ்வரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்த செல்வராஜ கஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார். கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தமிழ் பேசக்கூடிய ஒருவர், தமிழ் நன்றாக அவருக்கு புரியும். எனவே அவரோடு தமிழ் இவர்கள் உரையாற்றினார்கள் என்று கேட்டால் ஒரு சிலர் தமிழிலும் உரையாற்றியிருக்கின்றார்கள். அவர் தமிழிலும் சில கேள்விகளை கேட்டிருப்பதாக தெரிகிறது. பல்வேறுபட்டோரும் தங்களுடைய தீர்ப்புகள், பொது வேட்பாளர், இந்த அரசியல் சுய சுயநிர்ணய உரிமை, பதிமூன்றாம் சட்ட திருத்தம் என்று பல்வேறு விடயங்கள் இதில் பேசப்படுகின்றன. இந்த விடயங்களை பற்றி ஒவ்வொருவரும் பேசுவதற்கான நேரம் வழங்கப்பட்ட பிறகு குறிப்பாக இதிலே கலாநிதி ஜெய்சங்கரின் கருத்தை அறிந்து கொள்ளத்தான் பல பேரும் ஆர்வம் காட்டுகின்றனர். ஆனால் அவர் அத்தனை கருத்துக்களின் செவிமடுத்த பிறகு தான் இதை பற்றி கட்டாயமாக கவனம் செலுத்துகிறேன் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டதாக தெரிகிறது.
இதற்கான காரணம் என்னவென்று அறிந்த வேளையில் பல பேரும் தங்களுக்கான நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொண்டு அவரிடமிருந்து உரையாற்றியதாகவும், இதனால் அவரால் முழுமையான கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ள முடிந்ததை தவிர தன்னுடைய கருத்துக்களை பற்றி அவர் சொல்லவில்லை என்று சொல்லி தெரிகிறது. ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மிக முக்கியமான விடயம் ஒன்றை அங்கே கருத்தாக எஸ் கஜேந்திரன் குறிப்பிட்டு அதுக்கு பிறகு தாங்கள் ஒரு உத்தியோகபூர்வமான கடிதத்தையும் கையெழுத்திருக்கின்றார். இந்த கடிதத்திலே இலங்கை மக்களுக்கு நிரந்தர அரசியல் தீர்வு தேவையாக இருக்கும் பட்சத்தில் அது இந்த தீர்வுக்கான முக்கியமான ஒரு கட்டமாக பதிமூன்றாவது சட்ட திருத்தம் ஆரம்ப புள்ளி கூட கிடையாது என்று தங்களுடைய அடிப்படையை சொல்லியிருக்கிறார். பதிமூன்றாம் சட்ட திருத்தம் ஒரு பக்கம் சிங்கள மக்கள் மத்தியில் எதிர்க்கப்படுகின்றது. காரணம், இந்த அதிகார பரவலாக்கல் மூலமாக தமிழ் மக்களுக்கு அதிகமான உரிமைகள் சமஷ்டி நோக்கி அடுத்த கட்ட நகர்வாக இது அமைந்து விடுவது. ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்பிருந்து ஒரு விடயத்தை விளக்கமாக சொல்லிக் கொண்டே இருக்கிறது. இந்த பதிமூன்றாம் சட்ட திருத்தமானது இலங்கை தீவிலே தமிழருடைய தேசத்தையும் அதன் இறைமையையும் சுயநிர்ணய உரிமையையும் அங்கீகரிக்கின்ற சமஷ்டி தீர்வை அடைந்து கொள்ள இந்தியா ஒத்துழைக்க வேண்டுமே தவிர இந்த பதிமூன்றாம் சட்ட திருத்தமானது இலங்கையின் நிரந்தரமான தீர்வுக்கான ஆரம்ப புள்ளி கூட கிடையாது என்பதை வலியுறுத்தி இருக்கின்றனர். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இதிலே கலந்து கொள்ளவில்லை. ஆனால் செல்வராஜா கஜேந்திரன் தன்னுடைய கையொப்பமிட்டுத்தான் இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார். இதிலே அவர் சொல்லுகின்ற மிக முக்கியமான விடயம், அரச கட்டமைப்பும் ஒற்றையாட்சி அரசமைப்பாக இருக்கின்ற வகையில் எந்த ஒரு வழிமுறையூடாகவும் அர்த்தமுள்ள சுயாட்சியை அனுபவிக்கவோ இல்லாவிட்டால் சுயநிர்ணய உரிமையை உரிய முறையில் பிரயோகிக்கவோ முடியாதவாறு இருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் ஒற்றையாட்சி முறைமைக்கு உட்படுத்தப்பட்ட இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்திலிருந்தே தமிழர் தரப்பு முழுமையாக அதனை நிராகரித்து வந்திருக்கிறது. இந்த பதிமூன்றாம் திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்திலிருந்து அதன் அதிகாரங்கள் குறித்து ஸ்ரீலங்காவின் மீ உயர் நீதிமன்றங்களில் ஏறத்தாழ முப்பது வழக்குகள் விசாரிக்கப்பட்டு அதன் தீர்ப்புகள் அனைத்தும் அரச கட்டமைப்பு ஒற்றையாட்சியாக இருக்கும் வரைக்கும் அனைத்து அதிகாரங்களும் கொழும்பை மையப்படுத்திய மத்திய அரசிடம் இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளன. இதனால் தான் தாங்கள் இதை எதிர்ப்பதாக அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள். இது ஒரு முக்கியமான விடயம். இந்த கலந்து கொண்ட கட்சிகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தீவிரமாக இதை எதிர்த்திருக்கின்றனர். பொது வேட்பாளர் விடயத்தை பொறுத்தவரையில் ஸ்ரீதரன் தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார், சி வி விக்னேஸ்வரன் தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார். இது பற்றி சந்தேகப்பட்டு ஜெய்சங்கர் கேள்வி எழுப்பியதாக தெரிகிறது. இப்போது வடகிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்தி அரசமைப்பின் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இது இந்தியாவின் மூலமாக கொண்டு வரப்பட்டது. மாகாணங்கள் சபை சட்டம் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒப்பந்தம், அதுபோல் தமிழ் பொது வேட்பாளர், அதிலே ஜனாதிபதி தேர்தல் பற்றிய விடயம் என்று பல்வேறு விடயங்கள் பற்றி உரையாடப்படுகின்றன. எனவே இந்த விடயங்கள் குறித்து இந்தியாவின் நிலைப்பாடு என்ன என்பதை தாண்டி இலங்கையில் உள்ள தமிழ் கட்சிகள் இந்தியாவிடமிருந்து எதிர்பார்க்கின்ற விடயத்தை பற்றி இப்பொழுது கேள்வி எழுப்பியிருப்பது மிக முக்கியமான ஒன்று. எனவே இப்போது இப்படி இருக்கின்ற இந்த விடயங்களை வைத்து அவதானித்து பார்க்கும்போது இந்த பொது வேட்பாளர் திட்டம் பற்றிய பல்வேறு முக்கியமான விடயங்கள் இப்பொழுது சொல்லப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே இப்போது இதில் இருக்கிற மிக முக்கியமான விடயங்களை பற்றி சொல்லும் போது தமிழர் தரப்பு தங்களுடைய அபிலாஷைகளை சொல்லிவிட்டது. இந்தியா இனி கொண்டு வரப்போகின்ற தீர்வு இல்லாவிட்டால் இலங்கையிடம் வலியுறுத்தி வருகின்ற விடயங்கள், இந்தியாவிடமிருந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமிழ் தரப்பு இதைத்தான் எதிர்பார்க்கிறது என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள் ஆகியன மிக முக்கியமானவை. இது தேர்தலுக்கு முதலே நடக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயம். இதுவேளை நேற்று இந்திய வம்சாவளி மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற குறிப்பாக தமிழ் கட்சிகளின் தலைவர்களையும் சந்தித்திருந்தார் நேற்றைய நாள். இதிலே மனோ கணேசன் இப்பொழுது சுகவீனமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அண்மையில் தான் அவர் வீடு திரும்பியிருந்தார். எனவே அவர் கலந்து கொள்ளவில்லை என்பது உறுதியாக தெரிகிறது. ஏற்கனவே சஜித் பிரேமதாச மற்றும் எதிர்கட்சி உறுப்பினர்கள் சந்தித்த கூட்டத்திலே பழனி திகாம்பரமும் வி ராதாகிருஷ்ணனும் கலந்து கொண்டிருந்தார். நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த எஸ் ஜெய்சங்கருடனான கூட்டத்தில் குறிப்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக அவரது தலைவர் மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநரான ஜீவன் செந்தில் தொண்டமான், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரான ஜீவன் தொண்டமான் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மருதமாண்டி ராமேஸ்வரன் ஆகியோர் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக கலந்து கொண்டிருந்தார். இலங்கை தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக அதன் பிரதி தலைவரான வி ராதாகிருஷ்ணன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் வேலுக்குமார், உதயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார். எனவே இதிலே பல்வேறு விடயங்கள், மலையக மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள், அதுபோல இப்போது இந்திய பிரதமராக பதவியேற்ற மோடிக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருந்தார்கள். இந்திய வம்சாவளி மக்கள் என்று அழைக்கப்படுகின்ற மலையக மக்கள் மீது இருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனைகள், அதுபோல இதற்கு இந்தியா இப்போது பக்கபலமாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தோடும் இந்திய தேர்தல்கள் நிறைவு பெற்ற பிறகு சீதை அம்மன் கோயிலை இங்கே விருத்தி செய்வது பற்றிய பல்வேறு விடயங்களும் பேசப்பட்டதாக தெரிகிறது. இதேவேளையில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவையும் தனியாக சந்தித்து நீண்ட நேரம் உரையாடி இருந்தார் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர். சஜித் பிரேமதாசவோடு சேர்த்து பல்வேறு முக்கியமான எதிர்க்கட்சி பெருமுகர்கள் இல்லாவிட்டால் கூட்டணி பெருமுகர்கள் கலந்து கொண்டிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த ஜி எல் பீரிஸ், எரான் விக்ரமரத்ன, பழனி திகாம்பரம், ரவுஃப் ஹக்கீம் மற்றும் நிரோஷன் பெர்ரா என்று பல பேர் இதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். இதிலும் பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டன. குறிப்பாக சஜித் பிரேமதாச இந்தியாவை போல இலங்கையிலும் இந்த ஸ்மார்ட் கல்வி பற்றி, புதிய கல்விக் கொள்கைகள் மற்றும் இதர முக்கியமான விடயங்கள் ஆகியவை பற்றி உரையாடி தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார். இன்னொரு முக்கியமான விடயமாக இவர்களை தவிர நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையும் சந்தித்து அவர் நடத்திய ஒரு கூட்டம் ஒன்றிலும் கலந்து கொண்டிருந்தார் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர். இது இலங்கை இந்திய கூட்டு அபிவிருத்தி திட்டங்கள் பற்றிய பல்வேறு விடயங்கள் பற்றி பேசப்பட்டது. ஜனாதிபதியின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு நடத்திய இந்த சந்திப்பிலே இந்த விடயங்கள் பேசப்பட்டதோடு இலங்கையின் அபிவிருத்திக்கு பல்வேறு துரித ரீதியிலான கடன் திட்டங்களை மட்டுமில்லாமல் இந்திய அரசின் நடைமுறை திட்டங்களின் அடிப்படையில் ஆலோசனைகளை வழங்கவும் இப்பொழுது பேசப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதிலே நான் அவதானித்த முக்கியமான விடயம், எங்களுக்கு அவசியப்படுகின்ற விடயங்களாக நான் பார்ப்பது திருகோணமலையின் அபிவிருத்தி, காங்கேசன்துறை துறைமுகத்தின் அபிவிருத்தி மற்றும் இந்திய அரசின் அனுசரணையோடு இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்ற பல்வேறு திட்டங்கள், வீதி அபிவிருத்தி போன்ற திட்டங்கள் பற்றி பேசப்படுகின்றன. யாழ்ப்பாண விமான நிலையம், பலாலி விமான நிலையம் மற்றும் ரத்மலானை விமான நிலையம் பற்றிய அபிவிருத்தி திட்டங்கள் இரண்டிலும் இந்தியாவின் பங்களிப்பு இருக்கிறது. இதை பற்றியும் இப்பொழுது கலந்துரையாடப்படுகிறது. எனவே இப்போது இந்தியா இம்முறை தேர்தல் மூலமாக நரேந்திர மோடி மீண்டும் ஒரு தடவை பதவிக்கு வந்திருப்பதன் மூலமாக அங்கே உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு மத்திய ஆட்சி இருக்கிறது.
தமிழகம் அடிக்கடி இலங்கையோடு சம்பந்தப்பட்ட பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்தியாவின் மத்திய அரசு இலங்கை பற்றி இப்பொழுது கருதுகின்ற விடயம் என்ன? இதிலே தீர்வு என்று வரும்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம் என்ன இந்தியாவின் மூலமாக, இல்லாவிட்டால் ஆலோசனை என்ன? இந்தியா உதவிகளை வழங்குகிறது, ஆனால் தமிழர்களுக்கான இந்த தீர்வுகளை பற்றி இந்தியா வலியுறுத்துகிறது என்று சொல்லப்படுகின்ற தகவலாக எது வழங்கப்பட போகிறது என்ற கேள்வி முக்கியமாகும். இதற்கிடையில் இந்த பதிமூன்றாம் சட்ட திருத்தம் பற்றி நாங்கள் பல்வேறு விடயங்களை பேசுகிறோம். இதுல சாதக பாதக தன்மைகள் இருக்கும்போது என்னென்ன எங்களுக்கான சாதக தன்மை என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, பதிமூன்றாம் சட்ட திருத்தம் அப்படியே அமுல்படுத்தப்பட்டால் அதில் உள்ள காணி, போலீஸ், நிதி போன்ற அதிகாரங்கள் ஒரு மாகாண சபைக்கு வழங்கப்படும் போது மாகாண சபை என்பது ஒரு சுயாட்சி பெற்ற தனி அலகாக கிட்டத்தட்ட இயங்கக்கூடிய ஒரு நிலை ஒன்று இருக்கு. ஆனால் கிடைத்த அதிகாரங்களை வடக்கு கிழக்கு மாகாண சபைகள் இதுவரை பயன்படுத்தியதில்லை என்ற குற்றச்சாட்டு வருத்தமும் எங்களுக்கு எப்போதும் இருக்கிறது. ஆனால் இதுவே தமிழர்களுக்கு அதிகமானது என்று சொல்லி கருதுகின்ற சிங்கள தரப்பினர் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கின்றனர். இதுவரைக்கும் பதிமூன்றை தருவோம் என்று சொல்லி உறுதி சொல்கின்ற பல பேர் கூட இல்லை. இப்போது விமல் வீரவன்ச, திலித் ஜயவீர, உதய கம்மன்பில போன்ற இனவாத கட்சிகளின் கூட்டமைப்பு ஒன்று நுகேகொடையில் நடத்திய கூட்டம், அந்த கூட்டம் மூலமாக அவர்கள் சொல்கின்ற விடயங்கள், இந்த அழுத்தங்களை பற்றி பார்க்கும்போது மீண்டும் ஒரு இனவாத ஒரு புயல் ஒன்றை தெற்கிலே கிளப்புவதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுத்து வருகின்றனர். கோட்டாபய மற்றும் ராஜபக்ச குழுவினர் எதை செய்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் வெல்ல எத்தனித்தார்களோ அதை போன்ற ஒரு விடயம். இது அவர்களை வெல்ல வைக்குமா என்பது உறுதியாக தெரியாது. ஆனால் மறுபக்கம் ரணில் விக்ரமசிங்கவோ சஜித் பிரேமதாசவோ அனுரகுமார திசாநாயக்கவோ தனித்து இந்த தேர்தலில் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கிற நிலையில் சஜித் பிரேமதாசவுக்கு ஓரளவு ஆதரவு பெருகி கொண்டு வருவதாக ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறார். அவர் வடக்கிலே வந்து பதிமூன்றாம் சட்ட திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவது பற்றி சொல்லியிருக்கிறார். இதை நாடாளுமன்றத்திலே அவரது கூட்டணியைச் சேர்ந்த ஒருவரான சரத் பொன்சேகா, அண்மை காலமாக இரண்டு பேருக்கு இடையில் ஒத்து வருவதாக இல்லை. சரத் பொன்சேகா தானும் தனியே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது பற்றி பேசப்பட்டு வந்தது. இல்லாவிட்டால் ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பான ஒரு வேட்பாளராக அவர் நிறுத்தப்படலாம் என்று பல்வேறு பேச்சுக்கள் இருந்தன. அவர் ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலில் நின்று தோற்ற ஒருவர் என்பது அனைவருக்கும் தெரிந்தது இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு. அப்படி இருக்கின்ற வேளையில் இப்போது சரத் பொன்சேகா இந்த விடயத்திலே கடுமையான தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். சஜித் பிரேமதாசவுக்கு எதிராகவும் பதிமூன்றாம் சட்ட திருத்தத்துக்கு எதிராகவும். சஜித் பிரேமதாசவை போட்டு மாங்கு மாங்குது வாங்கியிருந்தார். தனக்கு நாடாளுமன்றத்திலேயே உரையாற்ற வாய்ப்பு வழங்கப்படாதது, அதுபோல அவருக்கு ஆதரவு தெரிவித்து அவருக்கு பின்னால் வால் பிடித்தால் மட்டுமே இங்கு உரையாடப்படக்கூடிய நாடாளுமன்றத்தில் உரையாற்ற வாய்ப்பு கிடைக்கிறது, அப்படியான ஒரு விடயம் தனக்கு தேவையில்லை என்று குறிப்பிடுகின்ற அவர் சஜித் பிரேமதாச செய்து வருகின்ற இந்த பிரபஞ்ச திட்டம் பல்வேறு இடங்களுக்கு உதவி வழங்குவது போன்ற விடயங்களை வைத்துக் கொண்டு இது எங்கே இருந்து வருகின்ற பணம், யாருடைய பணத்தை எடுத்து அவர் இவ்வாறு உதவிகளை வழங்க முற்படுகிறார், இதை பெற்றுக்கொண்டு மக்கள் தொடர்ந்து ஏழைகளாக இருக்க போகிறீர்கள் என்று சாடியிருந்தார். அது மட்டுமில்லாமல் பதிமூன்றாம் சட்ட திருத்தம் என்பது நாட்டை துண்டாக்குகின்ற ஒரு செயற்பாடு. ராணுவ வீரர்கள் கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி நாட்டை ஒன்றுபாடு இல்லாவிட்டால் ஒருமைப்பாடோடு வைத்திருக்க போராடிய நிலையில் இப்போது பதிமூன்றாம் சட்ட திருத்தம் மூலமாக நாடு துண்டாடப்படுகிறது. எனவே அவர்களுக்கு சிங்கள மக்கள் வாக்களிக்க கூடாது, வடக்கில் உள்ள ஐந்து லட்சம் வாக்குகளை எடுத்துக்கொள்வதற்காக சஜித் பிரேமதாஸ் இவ்வாறு செயற்படுகிறார் என்று சொல்லி பெயரை சொல்லாமலே போட்டு தாக்கியிருந்தார். இது இவ்வாறான எதிர்வலைகள் ஏற்படுத்த போகிறது என்ற விடயத்தை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
வடக்கில் சேகரிக்கப்படுகின்ற வாக்குகளுக்கு எதிர்ப்பு விளைகிறது தெற்கிலே. வடக்கிலே இவர்கள் தமிழர்களுக்கான தீர்வுகளை பற்றி உறுதி வழங்கும் போது தெற்கிலே அது இனவாதமாக தமிழர்களுக்கு தனி தமிழீழத்தை பிரித்துக் கொடுக்க போன்றார்கள் என்ற ஒரு பிரச்சாரத்தை கொண்டு வந்து விடுகிறார். இது எங்களுக்கு வாக்குகளை அளிக்கக்கூடிய விடயத்தையும் செய்யக்கூடாது, வாக்குகளை வழங்காத விடயத்தையும் செய்யக்கூடாது. ஆனால் எம் தலைவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விடயம் உறுதிப்படுத்தப்பட்ட வாக்குறுதி வழங்கப்பட்ட தமிழர்களுக்கான தீர்வை பற்றி உறுதியான நிலைப்பாட்டை உடையவர்களை பற்றி பேச வேண்டும். இதுவரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க நழுவல் போக்கையை கடைபிடித்து வருகிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதுவரைக்கும் உறுதியளித்த விடயங்களை இன்னும் சரியான முறையில் நிறைவேற்றி தரவில்லை. எனவே இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகளாக தேர்தல் நெருங்கி வரும்போது இந்த மூன்று பேரிடமும் இல்லாவிட்டால் இனி போட்டியிடப் போகின்ற வேறு யாராவதாக இருந்தாலும் அவர்களிடம் தங்களது பேரம் பேசுதலை சரியான முறையில் கொண்டு வர வேண்டும். இல்லாவிட்டால் கொள்கை அடிப்படையில் இந்த பொது வேட்பாளராக இருந்தால் அந்த பொது வேட்பாளர் எதை செய்ய போகிறார், என்ன காரணத்தால் அவரை பொது வேட்பாளராக நிறுத்தப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போது இங்கே ஒரு சகோதரன் நேரிலே இணைந்து கொண்டு சொல்வதைப் போல இந்திய மீனவர்களின் தொல்லை தாங்க முடியவில்லை, பல ஆயிரம் குடும்பங்கள் பட்டினியில் வாடுகின்றன என்ற விடயத்தை பற்றி சொல்கின்றார். இந்திய மீனவர்களின் இழுவை மடிப்படகுகள் வடக்கு நோக்கி வந்து வடக்கு மீனவர்களின் மீனவ பொருளாதாரத்தில் தலையிடுகின்ற அந்த விடயம் மிக முக்கியமானது. அதற்கான தீர்வையும் இந்தியாவிடமிருந்து பெற்றுக்கொள்ள விடைய வேண்டும் என்ற விடயத்தையும் இங்கே நாங்கள் நிச்சயமாக வலியுறுத்த வேண்டும். எஸ் ஜெய்சங்கரிடம் அந்த விடயம் பேசப்பட்டதா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி, அவதானித்து பார்ப்போம். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியோடு தொடர்ச்சியாக இன்னும் பல்வேறு உறுப்பினர்கள் இணைந்து கொண்டிருப்பதாக செய்திகள் இப்பொழுது வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து தனியாக இயங்கிக் கொண்டு வந்த பல பேரும் இப்போது இவ்வாறு வந்து சேர்ந்திருக்கின்றனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களை பற்றி தமிழக பக்கம் போவதற்கிடையில் நெடுந்தீவிலே இடம்பெற்ற ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி சொல்லிவிட்டு, நெடுந்தீவில் அண்மையில் இடம்பெற்ற இளைஞர்கள் குழுக்களுக்கு இடையிலான மோதல் காரணமாக ஒரு இளைஞர் பலியாகிறது. அவரது மரணத்துக்கு நீதி கோரி இன்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து போலீஸ் நிலையத்துக்கு முன்னால் இங்கே இடம்பெற்றிருந்தது. அந்த விடயம் பற்றி சில அவதானங்களை நாங்கள் இங்கே செலுத்த வேண்டியிருக்கிறது. குறிப்பாக நெடுந்தீவு பகுதியில் கொலை செய்யப்பட்ட இளைஞருக்கான நீதி வேண்டி பொதுமக்கள் இந்த நாளில் இந்த ஏழாம் வட்டாரத்தைச் சேர்ந்த இளைஞர் தான் இவ்வாறு கொல்லப்பட்டிருந்தார். எனவே பிரேத பரிசோதனையின் பிறகு இந்த உறவினர்களிடம் இந்த சடலம் நேற்று வெள்ளிக்கிழமை கையளிக்கப்பட்டிருந்தது. இந்த வெள்ளிக்கிழமை இறுதிக்கிரியைகள் இடம்பெறுவதாக சொல்லப்பட்டது. நல்லடக்கத்துக்காக இந்த சடலம் எடுத்து செல்லப்பட்ட வேளையில் அவர்கள் சடலத்தை தோளில் சுமந்தவாறு நெடுந்தீவு போலீஸ் நிலையம் முன்பாக சென்று ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த இளைஞரின் கொலையோடு சம்பந்தப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு இப்பொழுது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அந்த மோதல் காரணமாக ஏற்பட்ட காயங்களுக்காக சிகிச்சை பெற்று வருகின்றார். எனவே இது சம்பந்தப்பட்ட ஏனைய மூவரையும் விரைவாக கைது செய்யுமாறு கூறியே நெடுந்தீவு மக்கள் இந்த சடலத்தோடு ஆர்ப்பாட்டம் செய்திருந்தார்கள். போலீசாரின் அசமந்த போக்கையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதற்கு பிறகு பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்று சிரம காலையில் நல்லடக்கத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனாலும் இது பற்றிய விடயங்களை அவதானம் செலுத்த வேண்டும், போலீசார் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள்.
இந்தியாவின் தமிழகம் கள்ளக்குறிச்சி, இந்த கள்ளக்குறிச்சி பிரதேசத்தில் இடம்பெற்ற இந்த கள்ளச்சாராய மரணங்களின் எண்ணிக்கை இப்பொழுது ஐம்பத்தொன்றை தாண்டி இருக்கு. ஐம்பத்தொரு பேர் மரணித்திருக்கிறார்கள். நூற்று முப்பதுக்கு மேற்பட்டோர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். இதற்கு இந்திய தமிழக அரசு இப்பொழுது இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினால் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயங்கள் குறித்து பல்வேறுபட்டோரும் கவனம் செலுத்தி வரும் வேளையில் இது எவ்வளவு தூரம் ஆபத்தானது? காரணம், தமிழகத்தை பொறுத்தவரையில் அண்மை காலமாக தொடர்ச்சியாக இப்படியான கள்ளச்சாராயம் காரணமாக மரணிப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. கிட்டத்தட்ட திராவக மருந்தியதற்கு சமன் என்று சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறார்கள். இது குடும்பங்களை பாதிக்கிறது செயல். ஆனால் இதை அருந்துவோர் தங்களுக்கான மரணம் எந்தோ நிச்சயம் என்ற அடிப்படையில் தான் அருந்துகிறார்கள். மது அருந்துவதே தவறானது, அதன் மூலமாக கூட நோய்கள் ஏற்படும், ஆயுள் குறையும் என்று சொல்லப்படும் வேளையில் கள்ளச்சாராயம் அருந்துவது என்பது எவ்வளவு மோசமானது என்பது, எவ்வளவு பின்விளைவுகள் ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் உணராதவர்கள் கிடையாது. இப்போது அவர்களுக்காக இறங்குவதோ, தமிழகத்தின் பொது நிதியிலிருந்து அவர்களுக்கு வழங்குவதோ இப்பொழுது வேடிக்கையான மீம்ஸாக இப்பொழுது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இது அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தப்படலாம் என்ற பயத்தில் தான் உடனடியாக நிவாரண உதவியை தமிழக முதல்வர் வழங்கி இருக்கின்றார் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும்போது இன்று நடிகர் இல்லாவிட்டால் இப்போது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் பிறந்தநாள். அவர் நேரடியாக இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் உள்ள கள்ளச்சாராயம் அருந்திய பல பேர் காயமுற்ற காலமான செய்தியும் அதுபோல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்திகளை நேரடியாக சென்று இங்கே உதவி வழங்கியிருக்கிறார். அவர் ஆறுதலும் தெரிவித்திருக்கிறார், உதவிகளை வழங்குவதாக உறுதி அளித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக அவர் இங்கே சொல்லும் போது இதே நிகழ்வு காரணமாக கடந்த வருடத்தில் பல்வேறு உயிர்கள் இழக்கப்பட்டன. எனவே மீண்டும் ஒரு சம்பவம் இப்படி இடம்பெற்ற வேளையில் இது நிர்வாகத்தின் அலட்சியத்தையே சுட்டிக்காட்டுகிறது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்பது முக்கியமானது. எனவே இங்கேயும் அரசியல் இப்பொழுது பேசப்படுகிற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த விடயத்தை பொறுத்தவரையில் ஒரு விடயத்தை அரசாங்கம், தமிழக அரசாங்கம் மிக கவனமாக இங்கே செய்ய வேண்டும். இப்போது ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக தமிழக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். ஆனால் அந்த கள்ளச்சாராய மரணங்கள் என்று வரும்போது இதை எவ்வாறு போலீசின் அனுமதியை தாண்டி, போலீசின் இறுக்கமான நடவடிக்கைகளை தாண்டி தயாரிக்கின்றார்கள், யார் இதற்கு பின்புலமாக இருப்பவர்கள் என்று பல்வேறு கேள்விகள் இங்கே வருகின்றன. இதை பற்றிய விடயங்களில் அவதானம் செலுத்த வேண்டியதும் இந்த மரணங்களை தடுக்க வேண்டியதும் ஒரு பொறுப்பான அரசாங்கத்தின் கடமை. இப்போது கள்ளக்குறிச்சியே உண்மையில் அழுகுரலில் மிதந்து கொண்டிருக்கிறது. ஐம்பது பேருக்கு மேற்பட்ட ஒரு பலியாகி இருக்கின்றார்கள் என்று வரும்போது இது மெத்தனால் என்ற அந்த திராவகம் இதிலே கலந்ததன் காரணமாக தான் இந்த உயிரிழந்த எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு செல்கிறது. இன்னும் மருத்துவமனையில் இருக்கின்ற பல பேரும் பாதிக்கப்பட்டு உயிர் பலியாக கூடிய ஆபத்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் அருகில் உள்ள இந்த கருணாபுரம் பகுதியானது கள்ளக்குறிச்சி நீதிமன்றம், அங்கே இருக்கின்ற பல்வேறு அலுவலகங்கள், அரசு அலுவலகங்கள், அதுபோல கள்ளக்குறிச்சி காவல் நிலையம் ஆகியவற்றுக்கு அருகே இருப்பதாக சொல்லப்படுகிறது.
எனவே இப்படி இருந்த போதும் நீண்ட காலமாக இது பற்றிய முறைப்பாடுகள் பல்வேறு பொது ஸ்தாபனங்களால் போலீசாரிடம் முன்வைக்கப்பட்ட போதும் இதுவரைக்கும் அங்கே கைதுகளோ உறுதியான நடவடிக்கைகளோ இடம்பெறவில்லை. இந்த மரணங்களின் பிறகுதான் இப்போது அவசர அவசரமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என்று அங்குள்ள பொதுமக்கள் குற்றம் சுமத்தி இருக்கிறார்கள். இது பற்றி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியதோடு மீண்டும் ஒரு தடவை இப்படியான சம்பவம் இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதையே இது உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு விடயமாக இது மாறியிருக்கிறது. இந்த வேளையில் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பகிர வேண்டும். அதிகரித்து வருகின்ற உயிர் பலிகளை பற்றி நாங்கள் பேசும்போது ஹஜ் யாத்ரீகர்களின் உயிர் பலிகளை பற்றி நாங்கள் இப்பொழுது பேசிக் கொண்டு வருகிறோம். ஹஜ் யாத்திரையின் காரணமாக இப்போது அங்கே மெக்காவுக்கு சென்ற பல பேர் வெப்பம் காரணமாகவும் சன நெரிசல் காரணமாகவும் உயிரிழந்து வருகின்றனர். இதிலே அறுநூறு பேரை தாண்டி இருப்பதாக இப்போது சொல்லப்பட்டு வருகிறது. இப்போது ஆயிரமாக இது அதிகரித்திருக்கலாம் என்று உத்தியோகப்பற்ற செய்திகள் அரபு நாடுகளிலிருந்து வெளியாகி இருக்கின்றன. இறந்தவர்களில் ஐநூற்றி இருபத்தி எட்டு எகிப்தியர்கள், அறுபது ஜோர்டானியர்கள், அறுபத்தி எட்டு இந்தியர்கள் அடங்கி இருப்பதாகவும் இன்னும் கணிசமானோர் ஆப்பிரிக்க நாடுகள் மற்றும் இந்தோனேஷியா போன்ற இஸ்லாமிய நாடுகளிலிருந்து வருகை தந்தோராக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாயிரம் பேருக்கு மேற்பட்டோர் இப்போது வெப்பம் காரணமாக சிகிச்சை பெற்று வருவதாக இங்கே சொல்லப்படுகிறது. எனவே இந்த மரணங்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம். ஆயிரத்தை தாண்டிய மரணங்கள் என்று வரும்போது இது இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இடம்பெற்ற இரண்டாயிரம் பேர் மரணித்த அந்த செய்தியை இப்பொழுது தாண்டுவதாக சொல்லப்படுகிறது. இப்போதைக்கு வெளியான ஏசியன் பைனான்சியல் செய்தியானது ஆயிரம் பேரை தாண்டி இருப்பதாக உறுதியாக சொல்லியிருக்கின்றது. மற்றும் ஏனைய செய்திகள் இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளாக இந்த விடயங்கள் வரவில்லை. அறுநூறு பேருக்கு மேலும் அறுநூறுக்கும் எழுநூறுக்கும் இடையில் தான் இந்த மரணங்கள் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இந்த செய்திகளை பற்றியும் அவதானித்திருப்போம். இவை பற்றிய செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கும் போதே வட இந்தியாவில் வெப்ப அலை காரணமாக இதுவரைக்கும் ஐம்பது பேர் பலியான துயர செய்தி ஒன்று வெளியாகி கொண்டிருக்கிறது. அங்கும் மரணங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்பதுதான் இப்போது இந்த வானிலை மாற்றம் காரணமாக இடம்பெற்று வருகின்ற பல்வேறு நாடுகளின் மரணங்களின் எண்ணிக்கையோடு இதுவும் சேர்வதாக அமைந்திருக்கிறது. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். தொடர்ந்து வரும் காலத்திலும் இந்த பதிமூன்றாம் சட்ட திருத்தம், ஜனாதிபதி தேர்தல் கொண்டு வர போன்ற தமிழ் மக்கள் மீதான அழுத்தமும் எதிர்பார்ப்பும் மற்றும் இதர முக்கியமான விடயங்களை பற்றி ஆராய்வோம். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். பேச வேண்டிய விடயங்களை பேச வேண்டிய தருணங்களில் பேசுவோம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.